வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. நடிகை சீதா வீட்டில் நகைகள் திருடு போனது தொடர்பாக வீட்டு பணியாளர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நடிகை வீட்டில் நகைகளை திருடியது யார்? ஆண் பாவம் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமாகி ரசிகர்களை கவர்ந்தார் சீதா. முன்னணி நடிகர்களுடன் நடித்து பிரபலமான சீதா நடிகரும் இயக்குனருமான பார்த்திபனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இரு பெண் குழந்தைகள் இருக்கும் நிலையில் பார்த்திபன் சீதா தம்பதி பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். சென்னை சாலிகிராமம் புஷ்பா காலனியில் நடிகை சீதா தனது குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். கடந்த தீபாவளி அன்று நடிகை சீதாவின் தம்பி மனைவி கல்பனா தனது தங்கச் செயின், ஜிமிக்கி என நான்கரை சவரன் எடையுள்ள தங்க நகைகளை தனது கைப்பையில் வைத்துவிட்டு அறைக்கு தூங்கச் சென்றுள்ளார். மறுநாள் எழுந்து பார்த்தபோது பையில் வைத்திருந்த தங்க நகைகள் காணாமல் போனது கண்டு அதிர்ச்சியடைந்த கல்பனா உடனே இது குறித்து நடிகை சீதாவிடம் தெரிவித்துள்ளார். பின்னர் குடும்ப உறுப்பினர்கள் வீடு முழுக்க தேடியும் நகை கிடைக்காததால் நடிகை சீதா திருடு போன நகையை கண்டுபிடித்து தருமாறு விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து நடிகை சீதா வீட்டில் வேலை செய்து வரும் ஊழியர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.